தெரியாமல் உளறிய kanimozhi, தமிழகத்துக்கா ஒன்னுமில்லை மத்திய அரசு கொடுத்த பதில். இதுதான் பாஜக பவர். பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் மத்திய அரசு 2026 2027ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை மத்திய நிதியமைச்சர் nirmalasitharaman தாக்கல் செய்தார். இந்த பட்ஜெட் தமிழகத்திற்கு ஒண்ணுமில்லாத பட்ஜெட் என்று திமுகவினர் அனைவரும் குற்றச்சாட்டு வைத்த நிலையில் மத்திய அரசு புள்ளி விவரத்துடன் தகவல் வெளியிட்டு திமுகவை ஆஃப் செய்துள்ளது. மத்திய அரசு அறிவித்த பட்ஜெட்டானது தமிழ்நாட்டை இந்தியாவின் அடுத்த வளர்ச்சி இயந்திரமாக மாற்றும் வகையில் ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. 2047க்குள் வளர்ந்த இந்தியா என்ற இலக்குடன் இணைந்து உற்பத்தி, உட்கட்டமைப்பு, பசுமை ஆற்றல், தொழில்நுட்பம் மற்றும் பெண்கள் முன்னேற்றம் ஆகிய துறைகளில் தமிழ்நாட்டுக்கு நேரடி பலன்கள் கிடைக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளன. மத்திய அரசிலிருந்து 6.25 லட்சம் கோடி வரி பகிர்வு வழங்கப்பட்டுள்ளதன் மூலம் மாநிலத்தின் நிதி மேலும் வலுவடைகிறது. விவசாயிகள் மற்றும் மீனவர்களின் உற்பத்தி மற்றும் வருமானத்தை அதிகரிக்கும் நிலையில் அடுத்த 5 ஆண்டுகளை அடிப்படையாக வைத்து தயாரிக்கப்பட்டுள்ளது. வளர்ச்சியை மையமாக கொண்டுள்ள இந்த பட்ஜெட்டில் தொழில்துறைக்கு தேவையான அறிவிப்புகள் எல்லாம் இடம்பெற்றுள்ளன. தென்னை, முந்திரி விவசாயத்தை ஊக்குவித்தல், தேங்காய் உற்பத்தி ஊக்குவிப்பு திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் நீண்டகால எதிர்பார்ப்பான அதிவேக ரயில் திட்டத்திற்கு இந்த பட்ஜெட் தமிழகத்திற்கு என்று சென்னை பெங்களூரு மற்றும் சென்னை ஹைதராபாத் ஆகிய 2 முக்கிய வழித்தடங்கள் உருவாக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தென்னிந்தியாவின் பொருளாதார மையங்களை இணைப்பதோடு பயண நேரத்தையும் பாதியாக குறைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தின் தொன்மை வரலாற்றை பறைசாற்றும் ஆதிச்சநல்லூர் இந்தியாவின் 15 முக்கிய தொல்லியல் சுற்றுலா தலங்களில் ஒன்றாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவின் எதிர்கால தொழில்நுட்ப தேவைகளுக்காக தமிழகம் உள்ளிட்ட 4 மாநிலங்களில் அரிய கனிம வழித்தடம் அமைக்கப்படும் என நிதியமைச்சர் அறிவித்துள்ளார். மின்சார வாகனங்கள் மற்றும் பாதுகாப்பு துறைக்கு தேவையான முக்கிய கனிமங்களை சுத்திகரித்து உற்பத்தி செய்யும் மையமாக தமிழகம் மாறும். சிறு குறு தொழில் தொடங்க 10,000 கோடி போன்ற அறிவிப்புகள் தமிழ்நாட்டை உயர்தர உற்பத்தி மற்றும் தொழில்நுட்ப மையமாக மாற்றும். சென்னை, ஓசூர், கோயம்புத்தூர் போன்ற தொழில் நகரங்களில் புதிய முதலீடுகள் மற்றும் உயர் சம்பள வேலைவாய்ப்புகள் உருவாகும். தமிழ்நாட்டை வெறும் வளர்ச்சி பெறும் மாநிலமாக அல்லாமல் இந்தியாவின் அடுத்த பொருளாதார தலைமையை ஏற்கும் மாநிலமாக நிலைநிறுத்துகிறது. பெண்கள், விவசாயிகள், MSMEக்கள் மற்றும் இளைஞர்களை மையமாக கொண்டு வேலைவாய்ப்பு, முதலீடு மற்றும் நீண்டகால வளர்ச்சியை உறுதி செய்யும் பட்ஜெட்டாக இது பார்க்கப்படுகிறது. இப்படி பல்வேறு அறிவிப்புகள் தமிழகத்திற்கு இடம்பெற்றுள்ளது. அதனால் திமுகவை பொறுத்தவரை இதனை ஒன்றுமில்லை என்றே மக்களிடம் சொல்லியது. ஆனால் பாஜகவினரை பொறுத்தவரை தமிழகத்தின் வளர்ச்சியை வெளிக்கொண்டு வந்து மக்களிடத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துகின்றனர்.